ம். ஏய்,
உப்பு கீதான்னு பார்த்தம்பா. ஐயா
வாயில கைய வச்சா எடுக்க மாட்டியா நீ? அறிவு கட்டவனே.
சட்டாம்பா,
அப்பாவா எது போற போக பார்த்தா அப்பா அப்பான்னு சொத்துல பங்கு கேப்ப போல இருக்க நீ. மாடையா, ஏண்டா ஏண்டா இப்படி உப்ப போட்டு தொலைவ?
எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய் வேணும்பா.
ஏண்டா சம்பளம் கேட்கற லட்சணமா இது? ஆமா,
உனக்கு தான் இப்ப சம்பளம் கொடுத்தாச்சு, அப்புறம் ஐம்பது கொடு ஐம்பது கொடு ஐம்பது கொடுன்னா என்ன விலையில இங்க? ஆமா, பணத்தை வாங்கி நீ யாருக்கு அனுப்புறனே?
என் ஐட்டம் அளவுக்கு அனுப்பணும். மெட்ராஸில் கீது.
ஆ வேலைக்கு வரப்ப திருட்டுறையில வந்தேன்னு சொல்றது, இப்ப புதுசா அத்தமா முளைச்சிருக்காள உனக்கு?
எங்க ஐட்டம் மட்டும் மட்டும் தானா? மெட்ராஸ்ல எங்க சொந்தக்காரங்க சில பேர் கீறாங்க தெரியுமா?
எங்க இருக்காங்க? எங்க?
கும்பகோணத்துல அர்ஜுன் காலனி இல்ல,
ஹரிஜன் காலனியா?
அது பக்கத்துல ஒரு காலனி. அரக்கோணத்துல பகா மொழியாரு, வேலூர்ல அரிமொழியாரு இல்ல, அவங்க
டேய், நீ நம்ம ஜாதிக்காரன்றதுனால தானே செல்லமா உன்னை வச்சிருக்கேன்.
கும்மாங்குத்து குப்புசாமி மொழியாருன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, நம்ம ஜாதிக்காரன் பெரிய பயில்வான். அவனுக்கு என்னடா
பயில்வான் தானே. இப்படிதான் அட்வான்ஸ் கேட்டேன், தகராறு பண்ணார். வெச்சவன் பாரு ஒரு நாள் வேப்பம்பூ ரசம்.
என்னடா மாடி ரசமா?
ஆமா, அஞ்சாறு கப்பு நல்லா இருக்குது நல்லா இருக்குது கப்பு கப்புன்னு அடிச்சாரு. அவ்வளவுதான். அவரு இத பாருங்க இப்படி போட்டாரு, நான் இப்படி வந்துட்டேன். நாளைக்கு வேப்பம்பூ ரசம் வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
வேணாம் வேணாம், எச்சக்கையா இருக்கு, நீயே பணத்தை வேணா எடுத்துக்கட. பரவாயில்ல எடுத்துக்க.
ரொம்ப thanks.
இல்லை, இன்னமே இந்த வீட்டுல மறந்து வேப்பம்பூ ரசம்னு பேசுன ஜாக்கிரதை.
சத்தியமா சொல்றேன், இந்த மாசம் வைக்க மாட்டேன்.
அப்புறம்
வருஷ பணிக்கு வைக்கலாம்னு நான் நினைக்கிறேன், நீ என்ன நினைக்கிற?
ஏண்டா என் சாவுக்கு என்கிட்டயே வா தேதியை கேட்கிற? இது ரசம் சோறு தானே, எனக்கு சோறே வேணாண்டா.
ஆமா,
சாமி கும்பிடணுங்க, மன்னிக்கணும். பராக் பார்த்துட்டு வந்ததால பக்கத்திலேயே வந்துட்டுனுங்க.
பரவாயில்ல, நீ என் மேல மோதி இருந்தாவே தப்பு இல்லை. இந்த பாரு, உன் விஷயத்துல மட்டும் ஜாதி ஆச்சாரம் சமயம் இதெல்லாம் ஒரு பத்தடி தள்ளி போட்டிருக்கேன். அப்ப நான் போயிட்டு வரேன்.
பொம்பளைன்னா சாமிக்கு சாதியே தெரியாது போல இருக்க.
சௌக்கியமா?
என்ன என்ன போது பாக்குறேன்? என்ன விஷயம்? என்ன மூக்கு பத்திரே?
இந்த நார்னா வேற எதையா பத்துறது? கிட்டக்க வந்த உடனே நாடுறது.
நாரதா, நான் காலைல குளிச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
ஐயோ, உண்மை சொல்லுவனா அந்த நாட்டம் எனக்கு தெரியாதா?
அது சரி,
குளத்துல கண்ணாருன்னா நாடுறது என்ன விஷயம்னு கேட்டேன்.
அதுக்கு தூரம் எடுக்கணுங்கிறேன். அதுக்கு என்ன எடுத்துட்டா போறது? நீங்க கவலைப்படு.
அதானே
ஐயோ, அது வரும் யாராது? ஏய் ஏய், ஐயோ பையன் தவிர்த்து வாங்க போலாம்.
ஐயரே சும்மா அவன் சரி பையன், அவனை போய் நம்ம சொல்றது
பிராணம் போயிட்டு இருக்கு, பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு என்ன இருக்கா?
நல்லா இருக்கு, போகட்டுமே. ஏன் சாமி, நமக்கு சாஸ்திரம்னால பெருசு, சம்பிரதாயம்னால பெருசு. இந்த பயல்கள் எல்லாம் தொட்டா பெரிய பாவம் வந்து சேர்ந்துடும்.
ஐயோ, ஆபத்துக்கு பாவம் இல்ல, வாங்க.
ஐயரா
அதே துண்டு போற இருறா இருறா.
காப்பாத்துக்கோ காப்பாத்துக்கோ.
ஐயோ, எனக்கு நீச்சல் தெரியாதே.
அந்த துண்டையாவது எடுத்து போறியா?
உள்ள துண்டு அந்த பயலுக்கு போட்டுட்டேன்.
வேட்டியாவது அவுத்து போறியா?
இன்னைக்குன்னு பார்த்து நான் கோமலு கேட்டாலும் வந்திருக்கேன்.
அவுத்து போறியா?
ஐயோ, நேற்று வெக்கமா சொல்லியா?
ஐயரே சிரிக்கிற, இந்த விஷயத்த வெளியே சொன்ன ஜாகிரத. உன்னை பத்தி ஒரு கூட இருக்கு, நானும் வெளியே சொல்லுவேன். அம்மா
நீ இந்த பஞ்சாயத்துக்கு தலைவன். நேத்தி ராத்திரி ஒரு பொம்பளை படுத்து தூங்கி இருக்கிறா. அவ கழுத்துல இருந்து தாலி அறுத்துக்கிட்டு போயிருக்கிறான் திருட்டு பையன்.
யாரவே சொன்னீரே?
அதான் அறுத்துக்கிட்டு போறவன்.
ஏவ திருடன்னா அத்தான்னு உனக்கு எப்படி தெரியும்?
புருஷனே தாலியை கட்டி அவனே இருப்பானா? அதான் நம்ம ஊரை சுத்தி.
நம்ம பஞ்சாயத்துக்குள்ள எவனா தப்பு தண்டா பண்ணானா கையக்கால முடக்கி விடுவேன் தெரியுமில்ல?
அது சரிவே, பாவம் ஏழை பாழைங்க தாலியை தான் தங்கத்துல செய்து போட்டுக்க முடியும்.
ஏழன்றீரு பாழன்றீரு, தங்கம் விலையேறி போச்சுன்றீரு. ஏவ ஏழைங்க ஏவ தங்கத்துல தாலி பண்ணி போட்டுக்கணும்.
அப்ப தகரத்துல போட்டுக்கணுமா?
ஒரு துண்டு மஞ்சள்ல தாலி பண்ணி போட்டுட்டா போச்சு. அவன் தராதரத்துக்கு தகுந்த மாதிரி வாழ வேணாமா?
ஊஞ்சி மூஞ்சி தரா தரம் தரா தரம்னு தராச புடிச்சிட்டு நில்லு. எங்க
மூஞ்சி.
உனக்கு தராதரம் இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவன் கொடைய புடிச்சு நிக்கிறான். அடடே கல்யாணியா, இப்ப துணி சுமக்கிறதே விட்டுட்டியா? தேங்காய் வியாபாரமா?
இல்லைங்களா சாமி, ஐயா விட்டு தோப்புல அஞ்சாறு பேர் தேங்காய் திருந்தானோ, அவளை அடிச்சு உதச்சி கடிச்சு விட்டு வண்டியை ஓட்டு வருதுங்க சாமி. கல்யாணி
அடி என் கல்யாணி கண்ணு, எவ்வளவு பெரிய வேலை செய்திருக்க.
ஏங்க உன் தோட்டத்துல இருந்து ஒரு வண்டி தேங்காய காப்பாத்தி இருக்க கல்யாணி, அத வாயார வாழ்த்த.
அந்த கைதிய வாழ்த்துறதுக்காக எங்க முதலாளி வாய் வச்சுக்கிறாரு. ஐயா, அந்த வாய்க்கு வேற வேற இல்ல
இருக்க பொய் பேசுறது.
இந்த மாதிரி கண்ட கழுதைகளை பாராட்டி தான் நம்ம நாடே கெட்டு போயிருக்கு. நீ வேணா வீட்டுக்கு கூட்டு போய் வாழ்த்து, பழைய பேப்பரை போட்டு தின்னும்.
நீ வாயார வாழ்த்தவும் மாட்டேன், பாராட்டவும் மாட்டேன். நானே வாழ்த்துறேன். கல்யாணி கல்யாணி கல்யாணி.
ஆமா, நேற்று ராத்திரி உன்னை காங்கல எங்கடே போயிருந்த?
அம்மா ராதாஜிங்க.
அம்மா ஆடாவா? நான் எம்ஆர் தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
தெரியுமா உங்களுக்கு?
எவ்வளவு தைரியம் இருந்தா எனக்கே தெரியுமான்னு கேட்க. என்ன விஷயம் டி?
அவர் நச்ச ரத்த கண்ணீர் பேக்கப் இல்லையா, அத பாத்துக்கின்னு இருந்தீங்க.
ஓஹோ, ஆ, படம் எப்படி இருந்தது?
யாரு காட்டுங்க?
என்னதான்? ஆ ஆ
அதுல அவர் கொலை மாட்டிக்கின்னு பூச போட்டுக்கின்னு படா தொர பானுக்கா வந்து ஏழை பாருங்களை எல்லாம் படா வேண்டா பண்ணிட்டாங்க.
ம்
கட்சியில என்ன ஆச்சு தெரியுமா? அது
என்ன
அதனால குஷ்டம் முடிச்சு அது கட்டினே செத்து போட்டாங்க.
பாரா
நீங்களும் அந்த மாதிரி
கத்திக்கிட்டே சாவணுன்றியா?
நீங்களும் அந்த மாதிரி கதைய ஒரு தபா பார்க்கணுங்கிற.
ஐயோ, வாடா ராஜா. ஏல மோடி, ஊருக்குள்ள பதுக்கி வச்சிருக்க நெல் மூட்டெல்லாம் எடுத்துட்டு போறதுக்கு அரசாங்க அதிகாரிகளை அனுப்பிச்சிருக்காமே.
சும்மா நாட்டிக்கு அவுக்காத. நம்ம ஊர்ல ஏழுபா மூட்டை.
அதானே உனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியுதா?
இந்த அதிகாரிங்க வெயில்ல லோலோன்னு கஷ்டப்படுறாங்களே, இது என்னத்துக்கு?
உனக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியுதா?
அது சரிங்க, நான் தெரியாம தானே கேக்குறேன், கோச்சிக்காதீங்க. நம்ம மூவாயிரம் மூட்டை பதுக்கி வச்சிருக்கிறோமே, நேரா அந்த அதிகாரிங்க நம்ம வீட்டுக்கு வர வேண்டியது, இருக்கிறத அள்ளி போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது.
உனக்கு தெரியுது, அவங்க
அதானே
மூதேவி மூதேவி அடிச்சு வாய நவுத்தி போடுவேன். கட்டு சொத்துல பெருச்சாளி கட்டின மாதிரி கவனர்.
ஏங்க பதுக்கி வச்சுக்கின்னு ஏங்க பொய் சொல்லணும்? பொய் சொல்ற வாய்க்கு போதம் கிடைக்காதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இத பாருங்க, எல்லாத்தையும் தூக்கி இல்லாதவங்களுக்கு கொடுத்துருங்க, தர்மம் தலை காக்கும்.
தர்மம் தலகாக்குமா? ஏண்டா, நம்ம பக்கத்து வீட்டுல பரமசிவரம் தானே, அவன் இருக்கிறதெல்லாம் அள்ளி அள்ளி தர்மம் கொடுத்துக்கிட்டே இருந்தான். கடைசியில எப்படிலே செத்தா?
பஸ் ஏற்றி பூட்டாரு.
தர்மம் தலை காத்துச்சா?
பின்ன பரமசிவன் மேல பஸ் ஏறி கை போச்சு, கால் போச்சு, உடம்பே பஞ்சரா போச்சு, தலை மட்டும் இன்னும் ஆச்சு.
என்ன ஆச்சு?
அடிக்கடி படாம பிளாட்பார ஓரமா அழகா குஞ்சு கிடைக்குது. இதுல இருந்து என்ன தெரியுது? தர்மம் தலை காத்துச்சா இல்லையா?
ஆஹா,
அதிகாரி போறாங்க.
ஐயோ,
வாங்க வாங்க,
டேய் டேய் வாய மூடுறா. வாங்க வாங்க வாங்க. இப்பதான் உங்களை பத்தி பேசிக்கிட்டு இருந்தேன். சொல்லண்டா.
சொல்லிட்டேனே. அதான் பரமசிவா பஸ் நெல்லு மூட்டை நெல்லு மூட்டை.
இவர் என்ன சொல்றாரு?
ஒண்ணும் இல்ல, அவனுக்கு ரெண்டு நாளா டெங்கி ஜோரம் வளர்றான்.
அப்படிங்களா? கம்ப்ளீட்டா இந்த ஊரையே செக் பண்ணிட்டோம். பதுக்கல்ங்கிற பேச்சுக்கே இங்க இடம் இல்லை. இந்த மூட்டையெல்லாம் யாருடையது?
எல்லாம் என்னுடையதான்.
அரசாங்கத்துக்கு விரோதமா இப்படி அரிசி மூட்டைகளை பதுக்கி வைக்கிறது சட்ட விரோதம். முருகேசன், கணக்கு சீல்வை. புறப்படுங்க.
கல்யாணி, வெரசா போய் சம்பந்தையாவை கூட்டிக்கிட்டு வா. போ போ போ.
இருபதனாயிரம் ரூபாய் கஞ்சா சிக்கியது. பதினாறு வயது வாலிபன் பிடிபட்டான். அடப்படுவாவி, உனக்கேண்டா இந்த வயசுல இந்த கீரி? அடக்கா சொல்லுவோம். நீயா? நான் படிக்கிறது நீ கிழிக்கிறதா? என்ன சமாச்சாரம்? நூத்தி ஐம்பது மைல் வேகத்துல வந்திருக்கிற நீ காரணம் எல்லாம் வரமாட்டியே. ஏய், என்ன கேமரா கேக்குது? கேமரா எடுக்க. வை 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 வை. ஏய் ஏய், எங்க கூட்டிட்டு போற?
ஐயோ விடுங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும்.
இம்புட்டு தூரம் எங்க வந்தீங்க?
சரி இருக்கு. பஞ்சவர்ணத்துக்கிட்ட துணி போடுறத நிறுத்தி விட்டே.
அப்படி செய்தீங்க, அவ நல்லா வெளுப்பாளே.
வெளுப்பா, ஆனா உருப்படிய கெடுப்பா. அதனாலதான் அவன் நிறுத்திட்டு உங்ககிட்ட துணி போடலாமேன்னு நினைச்சேன்.
என்னங்க?
ஒண்ணுல்ல, உனக்கு எப்ப நல்ல காலம் வரப்போகுதுன்னு ரேகைய பாக்குறேன்.
விடுங்க கைய.
கல்யாணி, நல்ல காரியம் செய்தம்மா.
ஐயோ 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 ஐயோ, நான் இப்ப என்னையா செஞ்சேன்?
நீ செல்லிய புடிச்சில்ல, உன் நல்லிய நான் புடிச்சிட்டேன்.
போட்டாமா எடுத்த
போடாம எடுக்க முடியுமா?
ஐயோ, மானம் போச்சு, மரியாதை போச்சு, போச்சு ஐயா, நான் இந்த ஊருக்கு பெரிய மனுஷன் போட்டா கொடுத்துறியா?
ஆ, ஆ, பெரிய மனுஷனா? அப்படின்னா பெருசா ஒரு படம் எடுத்து பஞ்சாயத்து போர்டு ஆபீஸ்ல மாட்டி வைப்போம்.
வேணாம் ஐயா, போட்டா கொடுத்துறியா?
ஆ, ஆ, வா வா.
ஐயா குடியா, ஐயா குடியா.
நீங்க தானே பிள்ளை சாமி?
ஆமா, என்ன விஷயம்?
சாமி சாமி சாமி, என்ன விஷயம்?
வாங்க வாங்க வாங்க.
ஐயாவோட பிள்ளைக்கு சாமி விட்டு சாமி கல்யாணம் கட்டிக்கினீங்கன்னு என் மச்சான் பெட்டாங்க போட்டுருந்தான்.
இம்மா பெரிய காரியத்தை செஞ்சுக்கணுங்களே, அதனால உங்களை பார்த்து மறுவாடை பண்ணிக்கிட்டு போலான்னு வந்தோம்.
ஆமா, நீங்களாம் யாரு?
அறிஞங்க.
இவர் எங்க அண்ணாத்த, இது என் குழந்தைங்க, என் மச்சான் இங்கதான் கீறாரு.
உன் மச்சான் யார் அவன்?
அம்மா
அம்மா அம்மா பௌர்ணமி இல்லையா? நான் சரியா சொல்றேன்.
இங்க சமையல் செய்துக்குன்னு கீராங்க. அவன் என் மச்சான்.
மச்சான்,
மச்சான் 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 மச்சான்.
ஐயோ, உன்னை பார்த்து எம்மா நாளாச்சு என் ராசா.
பாவி உங்க கையாலே இத்தனை நாள் சோத்துக்கிட்டு இருந்த
மேல கை வைக்கிறீங்க சம்பந்தம் ஐயா கையில சொல்லி.
ஐயோ ஐயோ ஐயோ, சம்பந்தம் சம்பந்தம்னு சொல்லி உயிரை வாங்குறாரு.
நீ தயவு செஞ்சு வெளியே போயிடலாமா?
இத்தையும் நான் சம்பந்தம் ஐயா கையில சொல்லி.
ஏன் மச்சான் இந்த சம்பந்தம்னு பேர் சொன்ன உடனே ஐயா ஏன் இப்படி பம்புறாரு?
மச்சான், அதுலதான் ஏதோ ஒண்ணு கூட்டுங்க இல்லையே, அதனால இது போல பேச கூடாது.
கலப்பு கல்யாணம் செய்துகிட்டாதான் ஜாதியை ஒழிக்க முடியும். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுல நான் உறுதியா இருக்கிறேன். அதுக்காக போராடவும் தயாரா இருக்கிறேன். ஐயோ, இது அடிக்கடி விடுற மூச்சாச்சுதே. மூச்சில பதில் சொல்லாத, பேச்சில பதில் சொல்லு.
என்னமோங்க, எங்க அப்பா அம்மா எனக்கு கண்ணியமான பேர் வச்சிருக்காங்க. என் கழுத்துல ஒரு கயித்தை போட்டு அதை நீங்க மாத்தி வச்சிருங்க.
நீ என் மேல ஆசைப்பட்டங்கிறதுக்காக இந்த ஊர்காரன் எல்லாம் உன்னை தள்ளி வச்சிருக்கான்ல, அவன் நல்லிய உடைச்சிடறேன்.
ஆமாங்க, தெருவுல உங்களை பார்த்தா கூட என்னால பேச முடியல, பெருமூச்சு தான் வருது.
அந்த பெருமூச்சில என்னென்ன வருது தெரியுமா? தாளம் வருது, தாலி வருது, மேளம் வருது, பந்தல் வருது, சாப்பாடு வருது, ஜனங்கள்லாம் வருது, அன்பளிப்பு வருது, கட்டி அல்வா கட்டி அல்வா வருது, அல்வா வருது.
ஐயோ, என்னங்க சும்மா இருங்க, அசலார் பார்த்தாங்கன்னா பேசாம போயிடும்.
ஏன் என்ன நீ கவலைப்படாத. உன்னை நான் கல்யாணம் பண்ணி இந்த ஊர்ல இருக்கிறவங்க அசந்து போற மாதிரி வாழ்ந்து காட்டல. மீசை இல்லையா, வளர்த்து முறுக்கிறேன். இந்த பார் கன்னியம்மா, எல்லாரும் குடுக்குறியான்னு கேட்பாங்க. எனக்கு அது இஷ்டம் இல்ல. குடுக்கட்டுமா?
என்னது?
முத்தமா என்னங்க இது?
ம்
கல்யாணம் ஆகட்டும், மொத்தமா நான் வாங்கிக்கிறேன்.
ஐயோ, நான் மறந்துடுவேனே.
நான் ஞாபகப்படுத்துறேன்.
மறந்துடாத.
இல்ல.
எனக்கு ஆசை வரும் போதெல்லாம் உன்னை பாத்துக்கிற மாதிரி அழகா ஒரு படம் எடுத்துக்கிறேன். எழுந்து நில்லு, நில்லு, நில்லு. இடுப்புல கைய வச்சுக்க. அந்த கைய லேசா தூக்கு. அப்படிதான், அப்படி. வள, இன்னும் கொஞ்சம் வள.
என்னங்க நீங்க என்ன போட்டோ எடுக்கிறீங்களா, டான்ஸ் சொல்லி தரீங்களா?
இடுப்புல கைய வச்சுக்க. ஐயோ ஐயோ ஐயோ, மாயாப்பு துணியை தூக்கி போடு சீக்கிரம்.
போட்டுட்டேங்க, போட்டுட்டேன், போட்டுட்டேன், வச்சுட்டேன்.
போட்டியா? இடுப்புல கை வை. அப்படி கொஞ்சம் மேல. நான் என்ன சீயக்கா விளம்பரத்துக்கா படம் எடுக்கிறேன்?
நீங்க தானே நிக்க சொன்னீங்க.
அடாடா, சரோஜா தேவி மாதிரி சிரிச்சுக்கிட்டுறேன்.
அவங்க அவங்க அவங்க
அதான் நம்ம கொட்டாயில வந்து ஆடினாங்கல்ல, அவங்கள மாதிரிதான்.
அவங்களா?
ஆஹா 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 ஆஹா, வாங்க வாங்க. ஆமாடியோ, எடுத்துட்டேன்.